விரட்டி விட்டு
கருப்புண்ணே, காரிண்ணே, காரிண்ணே, காரி தானே போசு கொடுத்து ஆட்டி பிடிச்சிருக்கேன்.
சட்டை கிழிச்சு விட்டுடா,
அந்த வெள்ளை தாங்க.
சட்டை கிழிச்சிருச்சுடா.
சட்டையை கிழிச்சிருந்துச்சு. அந்த வீடியோ நான் ஜூம் பண்ணேன், சட்டையை கிழிச்சிருச்சு பாரு. அந்த ஒரு சட்டையை கிழிச்சு போட்டேன் பாரு, சட்டையை கிழிச்சே விடுச்சு.
பச்சை கலர் சட்டை அதுக்கு பிடிக்கல, கலர் கூசுது கண்ணு.
ஐயா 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 ஐயா, காரி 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 காரி, ஓடு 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 ஓடு. என்ன இங்கிட்டு திரும்பு, நான் கொஞ்ச நேரம் பாத்துக்கிறேன்ப்பா. ஏன்ப்பா அப்படி அக்கா பண்ணுங்க? ஆ ஓகே, மேட்டுக்கு போயிருவோம். நீ ஆறு மணி காலாப்பூர்ல வரான்னு
எல்லா பக்கம் பாக்குறது நாலு பேர்ல புடியாளு
ஆமா ஐயா, டாடா இதுல வெட்டி விடுறாங்க. என்ன ஒட்டிக்கிச்சா இதை வெட்டிக்கிச்சா என்ன மாடு
ஆ இதா
அந்த மாட்டை பாருங்க, கா
எங்க
ஆமா, இழுத்து போட்டிருக்கான் ஒரு ஆளு.
காரிய.
காரி அடம் பண்ணுதா? ரசம் பண்ணுது. போச்சு, எடுத்து விட்டாங்க போச்சு.
என்ன அவுக்கல?
வந்தான் பாரு, மந்தத்தை பார்த்தா போகுது.
ஒரு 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 பயல போட்டு
மாடு அவுத்து பாரு, கண்ணு போட்டு வாடகை
அடிச்சிட்டாங்களா?
வா. நம்ம அப்பா
இந்த மாட்டையும் இழுத்து போட்டாங்களா?
கல்யாணம் பண்றது ஆமா, ரெண்டு மூணு பேரா நெத்திலே அடிச்சு வச்சுட்டான் போல. உருக்க உருக்க போய் உட்காந்தா. ஆமா, வா வா, இங்க வா. போச்சு. இது மாதிரி தெரியாம அடிக்கிறதே போச்சுடா. ஐயோ ஐயோ குத்துது, ஐயா குத்துது. ஐயா ப்ளூ கலர் சட்டையை பாருங்க.
கட்டினாங்க.
ஐயோ ஐயோ போச்சு, கரும்பு கடையெல்லாம் குத்துது.
கரும்பு கரும்பு
போச்சு.
ஆமா, அந்த கட்டுறாங்க.
ஐயா ஐயா கட்டி விட்டாங்க.
இல்லையே, குத்துதுங்க.
ஐயா என்னது சுத்துதே மாடு, கட்டிட்டாங்களா?
ரெண்டு பேர் திமில்ல கிடக்கேன்.
நிப்பாட்டாங்க. நிப்பாட்டாங்க நிப்பாட்டாங்க.
அந்த நிப்பாட்டாங்க,
அந்த ஒருத்தனுக்கு போடு, அந்த ஒருத்தன் ஜவுப்பு சட்டை முடிஞ்சு ஜோலி. ஆ
கயிறு போட்டாங்க.
ஓ இந்த வந்துருச்சு, துர்கா ஹாஸ்பிட்டல் போனது வந்துருச்சு.
மாடு ஆல்ரெடி.
ஐயா ஐயா ஏன் இந்த அட்டுழியம் பண்றாங்க? ஏ மாடுலாம் கொஞ்சம் கிராஸா நின்று குடிச்சானே, அது கொம்பு இருக்குன்னு தெரியாது. ஏன் இப்படி பண்றாங்க? அந்த மாதிரி பாருங்க, என்ன போட்டு அந்த கரும்பு கடையில போட்டு கட்டிட்டாங்க. ஆ
வாடி வாடி.
சரி சரி சரி. இல்லை டாடா ஏஸ் வந்து ஒன்று இங்கே இறக்குறாங்க தலைவரே. போச்சு, இது ஓட்டம்.
இதெல்லாம் போக்கோட்டி விட்டுருங்க. முன்னூத்தம்பது. ஐயோ, ஏன் உள்ளுக்க போய் அவங்களா புடிடா? என்னையா அது மண்டையில அடியா?
அடா அவர் எந்திரிக்க முடியல.
போதையில விழுந்துட்டாரு போல. போதையில விழுந்துட்டாரு. போட்டா காலையில கட்டி அடி போதை ஏறிச்சு போல விழுந்துட்டாரு. மாடு போது அங்கிட்டு இவர் ஏன் போய் உள்ள விழுகிறாரு? அதே நல்ல காமெடி நடக்குது. போன வருஷம் வலிக்கிட்டு விழுந்தது நல்ல காமெடியா இருந்துச்சு.
அந்த அந்த போதும். இல்ல இல்ல மூஞ்சிலேயே அடிச்ச முடியல.
இல்ல வயசான கொஞ்சம் மேலே ஏறி எங்கேயாவது ஒரு சேஃப்டியா நின்று வேடிக்கை பார்த்தேன்.
என்ன இருக்காது செட்டு அதான் அதான்.
போச்சு. இங்க வருங்க இந்த மாடை டாடா ஏசில இருந்து தப்ப விட்டுட்டாங்க. போச்சு. கட்ட கட்டுறாங்க. ஐயா கட்டாடா, ஒருத்தர் புழு கலரு கட்டாடா. ஐயா ஐயா
ஒரு வாரத்துக்கு நீ தூங்கி தூங்கி பாத்துக்க. இப்ப பார்க்க மாட்டாங்க வீட்டுல போய்.
கண்டிப்பா பவர் கூட இருக்கும்ல. இந்த மாடு என்னடா கொம்பு இப்படி இருக்கு, வெள்ளையும் கருப்பும் கலந்து. இந்த இந்த மாடு கண்ணே ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்குது. பொத்தல் தானா? ஐயா விளையாடுது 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 விளையாடுது. ஏய் போச்சா, கையை இறக்கிட்டாடா, கையில எரியாதடா. டேய் விடுறா, கொஞ்ச நேரம் விளையாட்டுடா. ஆட்ரா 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 ஆட்ரா. ஆத்தாடியாத்தா சுத்திருச்சு, ஓடிரு, வீட்டுக்கு போயிரு. ரோட்ல ஏத்தா பிடிக்க மாட்டாங்க, ரோட்ல இங்க வரைக்கும் அந்த கோயில் வரைக்கும் ஆளு டாக்ஸிலாம் பிடிக்க மாட்டாங்க.
ரோட்ல ஆள் நிக்கிறேன்.
ரோட்ல ஏத்தா கோயில்ல வரைக்கும் அப்ப அது தெரியல.
சட்டப்பட்ட உட்காரு, மேல வந்து
இடுப்புல மட்டும்தானே பிடிக்கல. இல்ல அதைத்தான் கேட்டேன், இந்த மாடே வித்தியாசமா இருக்கு. ஐயா அவனே துறையை
கண்ணுக்குட்டியா?
அற்புதம் அற்புதம். உன் வயசுக்கு நானூத்தம்பது ரூபா பரிசு. போ வீட்டுக்கு போயிரு.
ஆடுறா, அது நல்லா ஓகே உள்ள.
அதெல்லாம் ஒன்றும் பெரிய இது இல்லைண்ணே. குடி வர்றதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைண்ணே. இங்க ஒரு ஒரு காரி மாடை கொண்டாடுறாங்க இவங்க, முரட்டு மாடு.
அண்ணே அது வண்டியில இருந்து இறக்கக்கூடிய மாடு தானே. இல்லனே வண்டியில சில மாடு வண்டியில தான் இறக்க முடியும். அந்த மாதிரி மாடு அது, வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க மத்த ஊர்ல பாத்துருக்கீங்க, இங்க எவ்வளவு கிளியரா இருக்கா இல்லையா? ஆமா, அதெல்லாம் நீங்க பேண்ட் வச்சுட்டு போங்க, எங்க ஊரை நாரந்துட்டு போங்க. வெளியூர்ல இருந்து வந்து ஏன் அந்த வக்குலிய பண்றீங்க? இங்கெல்லாம் பேர மாட்டாங்க, ஏதாவது ஆள் இருக்காங்க.
மூணே நாள் முடிச்சு போட்ட முடியுது. இல்ல இல்ல இல்ல, அது அப்படிதான் வீட்டுல கிடக்குற டயரோட கொண்டு
இங்க பாருங்க, அந்த மா காரி மாட்டை பாருங்க.
அதான் வீட்டுல கிடக்குறது. ஹலோ, மாடை கட்டி விடுது.
இந்த மாலை கட்ட போறாங்கண்ணே இப்பதானே.
சரி சரி.
ஏன் அப்புறம் அந்த மாடை எடுக்கிறாரு?
நீ அங்கே பட்டல் கட்டி அப்புறம் அள்ளி போட, அப்புறம் கட்டி
ஆ என்ன அவர் போயிட்டாரு, ஓ ஓன்ட்டு போயிட்டாரு.
அவர் வந்தாரா?
காரி மாடை விட்டாரு, வர சொல்றாங்களா? இந்த பையன் எடுத்துக்கிறேன், அப்புறமா கேம் அப்படியே வந்துட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கிறேன். என்ன சர்டிபிகேட்டா தானே? தள்ளி உட்காருங்க. சும்மா என்ன உள்ளூர்காரரே உட்கார விட மாட்டேன். போச்சுடா போச்சுடா போச்சுடா. அவங்கெல்லாம் விழுகிறாங்கண்ணே. ஆ சாரி
மூணாவது
செருப்பு இடிக்கும்.
போஸ்ட்ல ஒரு மாடு கட்டிட்டு போடுறா. ஏய்
கீழே வேற உட்காந்துருக்காங்க.
அப்ப பாரு, போஸ்ட்ல ஒரு மாடு கட்டிட்டு போடுறா.
ஆமா, மைக் இருந்தா நம்மளும் அண்ணன் அண்ணன் இப்ப சாப்பிட போயிட்டாரு வீட்டுக்கு, போயிட்டு வந்துருவாரு கொஞ்ச நேரத்துல.
இங்க நல்லா தெரியுது. வர சொல்லு. வருங்க காரி மாடு
ஆனா அது இல்ல, ஆஹ் விளையாடுதான் பாப்போம். இந்த மாடு பயங்கரமா அங்கே பாருங்க, உருப்படி மாடு. ஆஹ் இல்ல இல்ல, அவுத்தாங்க.
நேரம் பூரா
சின்ன மாடை சண்டை விட்டு அடிக்கிறாங்க. அடே நோண்டி மைக் அமைச்சு விடுறா. பொய்யும் பொய்யும் நோண்டி அங்கே விட்டுருவாரு. சின்ன நோண்டி ஸ்வீட்டா கடையில போய் அடிச்சிருக்கா?
டாடா ஏஸ் உள்ள வந்தா சிக்கல்.
இந்த மாதிரி மாடெல்லாம் எப்பவுமே இறக்கு.
அந்த மாடை இங்க கொண்டாந்து அவுக்க போற ஆளா?
என்ன எந்த ஒரு மாடு
கோயில் மாடா? ஏதோ
கயரே எடுக்கலண்ணே, கயரை எடுக்கல.
திருப்பி வருது.
மாடு
கயிறு மாட்டிக்கிச்சுப்பா. கயிறு கால் மாட்டிக்கிச்சு. பிடிக்காயப்பா. கயிறு காலில் மாட்டிக்கிச்சு. அதான் ஓட போகுது. ஏ இதெல்லாம் பிடிக்காயா மாடு. கால் கயிறுல மாட்டிக்கிச்சு. என்ன அது பிடிக்காரு? போடு. இதெல்லாம் பிடிக்க கூடாது.
காலு சின்னத்த கால்ல நல்லா
அவுத்தோட நேர்றாரு அவரு.
ஏய் நிக்குதுடா நிக்குதுடா.
ஐயோ மாட்டிக்கிட்டே போகுதே. ஆஹா,
அதெல்லாம் உள்ள வெறும் மாடு அங்கிட்டு இருக்கேன் முடியாது.
இந்த காரி அவுத்தாள்
என்னண்ணே நீங்க சொன்னீங்க, கிண்டல் பண்ணீங்க, இந்த மாடை
வெள்ளை மஞ்சள் வெள்ளை மஞ்சள்
நாங்க எல்லாம் போனோம்.
இல்ல
டாட்டா சுரங்காம உள்ள வரேன்.
கூட்டம்.
அண்ணே இங்க வாழ பாரு கருப்பு
கயிறு.
விளையாட்டு மாடு கூட அப்பதான் கொண்டாந்து இறக்குறாங்க.